ஏய், கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா உனக்கு சுகம், எனக்கும் சுகம்.
என்ன பூட்டி இருக்கு? யாரும் இல்லையோ?
நான் சொல்றது புரியுதா உனக்கு? ஏய் ஏய், கத்தாதேனா? ஏய் கத்தாதடி. ஏய் ம் ஏய் ஏய், சும்மா கத்திட்டே வச்சுக்க. கொரோனா அடுத்து போட்டு போயிட்டே இருப்பேன்.
சார்,
ஏய் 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 ஏய், யாச்சை யாரா யாரா இந்த நேரத்தில்? டேய் ஓவரா பண்ணிட்டு இருக்க. ஐயே செக் பா. எவன்டா என்னத்துக்கு தட்டுறது? ஆ ஆ திறக்கலாமா? ம் வந்து வச்சுக்கிறாரு. ஆ ஓவரா பண்ற வண்டி ஒன்று. ஆ
என்னங்க உள்ள ஏதோ சத்தம் கேக்குது?
ஆ அது கிச்சன்ல ஆன். அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஆமா, எதுக்கு நீங்கப்பா? டீ எதுவும் காசு வேணுமா?
நான் எங்க உங்ககிட்ட டீக்கெல்லாம் காசு கேட்க போறேன்?
ஆ
இந்த கோல்ட் செயின் குப்பையில கிடந்தது, அதான் கே.
ஏ அந்த செயின் இருந்துருப்பா.
என்ன என்னாச்சு சார்?
ம் ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற? ஏய் ஏய், நீ எங்கடி வெளில வந்தா?
சார், யார் அது கத்துறது?
ஏய், உள்ள போடி போறியா? ஏய் சொல்றேன். ஏய், கதவு உரினா. ஏய், கதவு உரி.
சார், கதவு திறங்க. யோ, கதவு திறயா.
ஏய் சொல்றேன்.
யோ, என்னையா பண்ற?
அவ அக்கா பொண்ணுதான், கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறா.
அக்கா இல்லக்கா, அதனால போய் சொல்றாங்க்கா.
அதான் கயிறு கட்டி.
வீட்லயே ஆள் இல்லாத நேரம் பார்த்து பண்ண பாக்குறாங்க்கா.
பொறுக்கி. ஒண்ணு இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன். நான் வந்துட்டேன்ல. ம். யோ, என்னையா பண்ற?
ரொம்ப நாளா ஒரு ஆசை, கோழி கொஞ்சம் ருசிச்சு சாப்பிடணுன்ட்டு. அதை ருசிச்சு சாப்பிடலான்னும் போது நல்ல வெடக்கோழ வந்து சேர்ந்து என்ன சாப்பிட்றான்னு கேட்டா நாக்கு வேணாம் சொல்லும்.
ம், நீ எப்போ கோழி குஞ்ச ரசிக்கணும்னு நினைச்சியோ அப்பவே நசுக்கி இருக்கணும்டா. இதுல வெட்ட கோழி கேக்குதா உனக்கு?
ஏய், சாதாரண பொட்டச்சி நீ, உன்னால என்ன என்ன பண்ண முடியும்? ஆனா நான் நினைச்ச வச்சுக்க.
உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். பாக்குறியா நீ?
வெட்ட கோழியா நானு? என்ன கோழி பேசுறான்? பொண்ணுங்கன்னா அசிங்கமா இருக்கா, கேவலமா இருக்கா? சின்ன குழந்தடாவ குழந்தடாவ எப்படிடா உனக்குலாம் மனசு வந்துச்சு? அம்மா இங்க வாமா, இந்தா புடி புடிமா. ம் அழாதம்மா.
எனக்கு அப்பா இல்லக்கா. இந்த ஆளு தான் என் அப்பா மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்தது இல்லக்கா. அதனாலே இந்த ஆள் என்ன கண்ணடத்துல கை வச்சு பேசுவான்க்கா. அப்ப எனக்கு தெரியாது. நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஆள் அதே பண்ணிட்டு இருந்தான். நான் எங்க அம்மா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், அவங்க அதை பெருசாவே எடுத்துக்கலக்கா. இப்ப இந்த ஆள் என்ன பண்றதுக்கே வந்துட்டாங்க்கா. நீங்க மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன இருக்கும்னு தெரியலக்கா.
வருஷா வருஷம் சுதந்திர தினம் கொண்டாடுறாங்க. ஆனா இங்க யாருதான் சுதந்திரமா இருக்காங்கன்னு தெரியல. நம்ம நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கின பொண்ணுக்கே இங்க சுதந்திரம் கிடையாது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாறாங்க. டாக்டர், குழந்தை, நன்னன்ட்டு யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்ல. ஆனா வாய்க்கிழிய பேசுவானுங்க. பொண்ணுங்க வெளில வர்றதுனாலதான் பிரச்சனை, கல்யாணம் பண்ணாததுனாலதான் பிரச்சனை, ட்ரெஸ் மாடர்னா போடுறதுனாலதான் பிரச்சனை. கேட்டா கலாச்சாரம். நமக்கு பாதுகாப்பு தராத கலாச்சாரம், நமக்கு சுதந்திரம் தராத கலாச்சாரம் நமக்கு எதுக்குன்னு கேக்குறேன். இங்க பொண்ணுங்கனாலே ஏளனமா நினைக்கிறவனுங்களுக்கு பொண்ணு மேல கைய வச்சா இதாண்டா நிலைமைன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. சீ, நீ பயப்படாதம்மா, தைரியமா இருக்கணும்.